போனை கட் பண்ணாத, அவ துடிக்கிறத நான் கேட்கணும்.
என் குழந்தைக்கும் இந்த ஊருக்கும் மட்டும்தான் நான் ரஞ்சனி. ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே Kaathuvaakula Rendu Kaadhal.
இல்லை, கல்யாணம் பண்ணுறதுன்னு ரெண்டு வீட்லேயும் முடிவு பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல்ல, அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு வர்ற முகூர்த்தத்திலே வச்சுக்கலாமான்னு கேளுங்க. புரியுது, நிச்சயம்லாம் பண்ணாமல் எதுக்கு அவசரமானு தானே யோசிக்கிறீங்க. பரவாயில்லம்மா, இப்போல்லாம் நிச்சயம் பண்ணாமலே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு கல்யாணம் கூட அப்படி தான் நடந்துச்சு.
ம்.
ஒன்றும் கட்டாயம்லாம் இல்லை, பேசி பாருங்க. வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்க ஓகேவான்னு. அவங்களுக்கு ஓகேனா பண்ணிடலாம். என்னம்மா அப்படி பார்க்குறீங்க?
இல்ல, உன் வருங்கால மாமனார வர வழியில எதுவும் பாத்துட்டு வந்தியா என்ன? கொஞ்சம் முன்னாடிதான் அவர் நேர்ல வந்து கல்யாணத்தை வர 16ஆம் தேதி வச்சுக்கலாமான்னு கேட்டாரு. ரொம்ப நல்ல முகூர்த்த தேதியா, அதனால அந்த நாள்லயே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு அவர் சொன்னாரு. நீ வேணான்னு சொல்லிட போறியோன்னு நினைச்சு என் பையன்கிட்ட பேசிட்டு சொல்றேன்னு சொன்னேன். இப்ப என்னடானா நீயே வர முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்ற. அதான் ஆச்சரியமா இருக்கேன்னு பாக்குறேன்.
இதுல என்னமா இருக்கு? அண்ணனுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதான் உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்குது. கரெக்டானே
ம்
சரிடா சரவணா, அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு சம்மதம்னு சொல்லிடுவா.
சரிம்மா,
சரிடா.
அண்ணே? அப்ப எனக்கு கோர்ட்டு கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் தான், போ.
டேய், இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல?
உனக்கு என்னடி இவ வேற.
அம்மா, அப்ப எனக்கும் பட்டு புடவை கன்ஃபார்ம்.
ஏன்னா நான் உன்னை லவ்வே பண்ணல.
ரம்யா, என்னம்மா ரூமை இப்படி வச்சிருக்க? நீ இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டியே.
இல்லப்பா, சுத்தம் பண்ணணும்.
எதம்மா, ரூமையா மனசையா? மனசு ஒழுங்குல இருந்தாதாம்மா நம்மளை சுத்தி இருக்கிறதும் ஒழுங்கா இருக்கும்.
அப்படிலாம் எதுவும் இல்லப்பா, கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதான் எடுத்து வைக்க முடியல. நீங்க போங்கப்பா, நான் சரி பண்ணிக்கிறேன்.
அந்த நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு ரம்யா. ஏன்னா உங்க அம்மா இருந்த கஷ்டத்துலேருந்து என்னை சரி பண்ணி கொண்டு வந்தவளே நீ தானே. அதே மாதிரி உனக்கு ஒரு கஷ்டம்னு வர்றப்ப உனக்கு துணையா இருந்தா தானேம்மா நான் உன்னை பெத்தவன். கொஞ்ச நாளாவே நீ மனசு சரியில்லாம எதையோ பறி கொடுத்த மாதிரி அலையறத நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனாலும் என்னன்னு ஒரு வார்த்தை கூட நான் உன்கிட்ட கேட்கலையே. ஏன்னா நீ ஏன் இப்படி இருக்கேன்னு காரணம் கேட்கறது உண்மையான அன்பு இல்லையே. உண்மையான அன்பு எதுன்னா உன்னை அதுலேருந்து வெளியில கொண்டு வர்றது தான். அதான் நீயும் நானும் வெளியூர் போய் ஒரு 10 நாள் இருந்துட்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம டாக்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இதே மாதிரி மனசு கஷ்டத்துல இருக்கிற ஒரு பேஷண்ட்டு கிட்ட கொஞ்ச நாள் வெளியில போயிட்டு வந்தா ஒரு மாற்றம் கிடைக்கும்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு சட்டுன்னு உன் ஞாபகம் தான் வந்துச்சு. நீ எதை நினைச்சு இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ அதை நினைக்க கூடாதுன்னா இங்க இருக்கக்கூடாது. அது எனக்கு நல்லா தெரியும் ரம்யா. ரூம் சுத்தமாகணும்னா ஒன்னு இருக்கிறத ஒழுங்குபடுத்தணும், முடியலையா அதை எடுத்து வெளியில வைக்கணும். இருக்க இருக்க நமக்கு தான் இடைஞ்சல். ஊட்டி கொடைக்கானல்னு மலை பிரதேசமா இருந்தாலும் சரி, ராமேஸ்வரம் திருச்செந்தூர்னு கோயில் குளமா இருந்தாலும் சரி, எங்கேனாலும் சொல்லு, அப்ப உடனே டிக்கெட் போடுறேன். யோசிக்காத ரம்யா, இங்கேயே இருந்தா நீ நினைக்கக்கூடாத விஷயங்கள் உன் ஞாபகத்துக்கு வந்துட்டே தான் இருக்கும். ஒரு 10 நாள் வெளியூர் போயிட்டு வந்தா எல்லாம் சரியாயிடும். என்னம்மா சொல்ற?
சரிப்பா.
சரிம்மா, நீ ரெஸ்டடு, மற்றதெல்லாம் அப்பா பார்த்துக்கிறேன். ம், நான் வள்ளி அனுப்புறேன், ரூமை க்ளீன் பண்ண சொல்லு. ம்.
டேய் பெரியவனே, அந்த மார்க்கெட்டில் கொடுத்த காசு வாங்கலையாடா இன்னும்?
வாங்கியாச்சுப்பா.
எங்கள் அக்கௌண்ட்டில் வரலையே.
தோ காட்டுறேன் இருங்க.
ஆ.
என்னங்க, சமந்தி வீட்ல இருந்து கால் பண்றாங்க.
என்ன கொண்டா. ஆ சொல்லுங்க.
16ஆம் தேதி கல்யாணம் வச்சுக்கலாமான்னு கேட்டிருந்தீங்களே.
ஆமா, என்னாச்சு? மாப்பிள்ளை கிட்ட பேசுனீங்களா?
பேசிட்டேங்க, அந்த தேதியிலேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டான்.
அப்புறம் என்ன, மாப்பிள்ளையே ஓகே சொல்லிட்டார்ல, அப்ப பிரம்மாண்டமா பண்ணிட வேண்டியதுதான்.
அப்புறம் மத்த ஏற்பாடெல்லாம் பத்தி ஒரு தடவை நாம நேர்ல பார்த்து பேசிடலாமே.
கண்டிப்பாங்க, நானே கிளம்பி வரேன். பிரமாதமா இந்த கல்யாணத்தை எப்படி பண்ணுவோன்னு பேசிடுவோம்.
சரிங்க, அப்ப நான் வைக்கிறேன்.
சரிங்க.
என்னப்பா, சரவணனுக்கு கல்யாண தேதி ஓகேவா?
நான் சந்தோஷமா இருக்கல உனக்கு தெரியலையா? தெரிஞ்சுக்கிட்டே கேட்கிறியம்மா.
ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ சீக்கிரத்துல கல்யாணம் சொல்றோம், எந்த ஒரு யோசனையுமே இல்லாம உடனே சரின்றாங்க.
உங்க அப்பன் பேசின பேச்சு அப்படிறாம்மா அவனை. அது மட்டும் இல்ல, அவங்களும் இந்த கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அதுதான் சரின்ட்டாங்க. சந்தோஷமான விஷயம் தானடா.
ஆமா.
ஏங்க, அப்படின்னா வீட்டோட மாப்பிள விஷயத்தையும் சூட்டோட சூடா பேசிட வேண்டியதானேங்க?
அதான் அப்பா பொறுமையா பேசிக்கலாம் சொன்னார்லம்மா.
இல்லடா, உங்க அம்மா சொல்ற மாதிரி இப்பவே பேசிடுறது நல்லதுதான். அவங்களும் நம்ம கேட்குற எதுக்கும் மறுத்து பேசுற ஆளுங்களா தெரியல. சம்பந்தம் பேசினதுல இருந்து தேதி குறிச்ச வரைக்கும் நம்ம விருப்பத்துக்கே அவங்க சரின்றாங்க. அப்போ உடனே இதையும் பேசி சம்மதம் வாங்குறது தானே புத்திசாலித்தனம்.
அப்பா, அவசரப்பட்டு இத சொல்லி இதனால அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிட்டா?
என்ன தங்கம், எங்கடா இந்த கல்யாணம் நடக்காம போயிடுமோன்னு பயமா இருக்கா? அந்த பயமே உனக்கு வேண்டாம். அந்த பையனை தான் உனக்கு நான் கட்டி வைப்பேன். இதில் எந்த சிக்கலும் வராது.
ம்
சம்பந்தம் பேசி அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாண தேதியை முடிவு பண்ண உங்க அப்பனால இது முடியாதா? கவலையே படாதம்மா, சரியா? நீ சந்தோஷமா இரு.
ம்.
பத்திரிக்கை டிசைன் இன்னைக்கு வந்துருன்னு சொன்னாங்க. அப்படியே அதை நேரில் போய் காட்டிட்டு இதையும் பேசிட்டு வந்துடுறேன்.
எப்பப்பா போறீங்க?
நாளைக்கு தான்.
அப்பா, நானும் வரேனே.
ஏய், என்ன விளையாடுறியா? நீ எதுக்குடி?
ஏய், அவ வரணும்னு விருப்பப்படுறா, அவளும் வந்துட்டு போட்டுமே.
அப்பா.
தங்கம், பத்திரிக்கை வந்தது நம்ம சேர்ந்தே போவோம். நீ போ.
ம், ஓகேப்பா.
என்னடா கல்யாண வேலை நம்ம நினைச்சதை விட எக்ஸ்பிரஸ் வேகத்தில் போகுது.
போகட்டும் விடு. எவ்வளோ சீக்கிரம் இந்த கல்யாணம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் சொத்து நம்ம கைக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா?
அண்ணே வாங்கண்ணே.
வாங்க முதலாளி.
ஆ வணக்கம்மா.
வணக்கம், உட்காருங்க.
ஆ எங்கம்மா சரவணனை காணோம்?
அவன் சரி, நீ போய் தண்ணி எடுத்துட்டு வாமா போ.
அண்ணா. சரிம்மா, எடுத்துக்கோங்க.
ஆ ம். ஆமா, செந்தில் எங்க?
கிளாஸ்க்கு போயிருக்கானே.
ஓ, என்ன மாப்ள அப்படியே நின்னுட்ட? வாங்க மாப்ள, வந்து உக்காருங்க. மாப்பிள மாப்பிளன்னு நான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்ப அந்த உறவை உரிமை கொண்டாட புதுசா ஒரு உறவு வந்துச்சு போல. சந்தோஷமா இருக்கு மாப்ள. ஒரு நல்ல இடத்துல சம்மந்தம் அமைஞ்சு நீ பெரிய ஆளா வரப்போறன்னு நினைக்கும் போது மனசுக்கு நிறைவா இருக்கு மாப்ள. அப்புறம் கேள்விப்பட்டேன், 16ஆம் தேதியே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? என்ன அப்படி பாக்குறீங்க? தண்டபாணி குடும்பத்தை உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியுமே. அப்ப இது தெரியாதா என்ன? அவருக்கும் எனக்கும் பொதுவா இருக்கிற ஒரு நண்பர் தான் இந்த விஷயத்த சொன்னாரு. ரொம்ப நல்ல முடிவு இது. ஒரு நல்ல காரியத்தை பண்ணுன்னு முடிவு பண்ணிட்டா அதை 4 ராத்திரிக்குள்ள செஞ்சு முடிச்சிடணுமா? இல்லைன்னா நடுவுல எவன் கண்ணு படுன்னே தெரியாதான் சொல்லுவாங்க. அதனால நீங்க இவ்வளவு சீக்கிரமா கல்யாணத்தை முடிவு பண்ணது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எந்த நேரத்துல யாரு மனசு எப்படி மாறுன்னே தெரியாது இல்லையா? அதான் நேர்ல பார்த்து சரியான முடிவு எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே இதையும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ரேணுகா, இதை வாங்கி அம்மா கிட்ட குடுமா.
அண்ணே என்னண்ணே, எதுக்குண்ணே இதெல்லாம்? வேணாண்ணே, நீங்க வைங்க.
அபிராமி, வேணான்னு சொல்ல நான் வேற யாரோவா? இது என் வீட்டு கல்யாணம், அது ஞாபகம் இருக்கட்டும். இது சும்மா கை செலவுக்கு தேவைப்படுமேன்னு கொடுக்கறது தான். பந்தல்ல இருந்து பந்தி வரைக்கும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய போறதே நான் தான்.
சொல்றேன்ல, புடிங்க.
ரேணுகா வாங்கிக்கோ.
ம் சரி அபிராமி, அப்ப நான் கிளம்புறேன்.
அண்ணே, வந்ததுக்கு ஒரு காஃபியாவது சாப்பிட்டு போங்க.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. சரவணனுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்ற செய்தியே எனக்கு ஒரு பெரிய விருது சாப்பிட்ட மாதிரி தான். என்ன சரவணா? சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
டேய், போய் இவரை அனுப்பி விட்டுட்டு வா.
சரவணா, இப்ப நான் பணம் கொடுத்தனே, அது உனக்கு முதலாளியா கொடுத்ததில்ல, ரம்யாவோட அப்பாவா கொடுத்தது. சொன்ன மாதிரி என் பொண்ணு வாழ்க்கையை விட்டு விலகி நீ கொடுத்த வாக்க காப்பாத்திட்ட. அதுக்கு ரொம்ப நன்றி. வர. நல்லா இருக்கு.
Thanks.
அப்புறம் என்ன, அபிராமிய பார்த்து பத்திரிகையை கொடுத்து மத்த கல்யாண விஷயம் பேசிட வேண்டியது தானே?
முறைப்படி முதல்ல அங்கே தான் போயிருக்கணும். அங்கே போகாமல் உங்களை பார்க்க வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு.
அப்படியா? என்ன சொல்லுங்க.
எங்கள் வீட்டுக்கு ஒரே பொண்ணு, ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டோம். அவங்க வீட்டில் அந்த அளவுக்கு வசதி இல்லை. அங்கே போய் அவள் கஷ்டப்படுறது எங்களுக்கு சகிக்கல. அங்கே போய் பாப்பா கஷ்டப்பட்டுருவாளோன்னு. ஸோ அதனால பையனை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கலாம்னு நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறேனா, அவன் கல்யாணம் பண்ணி போனாலே போதும்னு நினைச்சேன். இப்ப ஊரை விட்டே போறான்னா வேணாம் நான் சொல்லுவேன்.
என்னங்க, நான் கேட்டது தப்பா?
ச்சே, அதெல்லாம் தப்பில்லைங்க.
<laughs>
நானும் ஒரு பொண்ணை பெத்தவங்க. நீங்க என்ன நினைச்சு இப்படி கேக்குறீங்கன்றது என்னால புரிஞ்சுக்க முடியாதா? பொண்ணை ரொம்ப பாசமா வளர்த்துருக்கீங்க, அதனால சரவணனை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. இது தப்பில்லைங்கிறத விட ரொம்ப நியாயமானதும் கூட.
அதுவும் சரவணனுக்கு தொழிலும் வச்சு கொடுக்க நீங்க முடிவு பண்ணிருக்கீங்கன்றப்ப நான் அபிராமியோட இடத்துல இருந்திருந்தா கண்ணை மூடிக்கிட்டு சரின்னு சொல்லியிருப்பேன்.
நீங்க சொல்லிடுவீங்க, ஆனா அவங்க சொல்லுவாங்களா?
கண்டிப்பா சொல்லுவா. அதுக்கு தானே நான் இருக்கேன். நீங்களா இந்த விஷயத்தை இப்ப பேசினா அது தப்பா போயிடும். ஏன்னா பணத்தையும் கொடுத்துட்டு வீட்டோட மாப்பிள்ளையா கொண்டு போறோம்னு சொன்னா அது ஏதோ காசுக்கு ஆளை வாங்கின மாதிரி இருக்கும். அதனால நீங்க இத பத்தி அபிராமி கிட்ட வாயே திறக்காதீங்க.
சரிங்க,
இதை எப்படி பேசி அவங்கள சம்மதிக்க வைக்கணுன்றது எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
இது போதுங்க. பாதி கணம் குறைஞ்ச மாதிரி இருக்குங்க.
எனக்கும் தாங்க.
என்னங்க,
ஒன்றும் இல்லை.
அப்பா, நீங்க பேசிட்டுருங்க. நானும் ரம்யாவும் ஃபோன்ல தான் பேசியிருக்கோம், நேர்ல மீட் பண்ணதில்ல. நான் போய் அவங்கள பார்த்து பேசிட்டு வந்துடவா?
அதுக்கு என்னம்மா, ரம்யா மேலதான் இருக்கா, போய் பார்த்துட்டு வா.
ஓகே அப்பா, வந்துடுறேன்.
நீங்க தான் கொஞ்சம் அந்த விஷயத்த பார்த்து பக்குவமா சம்மந்திய மாட்ட எடுத்து சொல்லணுங்க.
நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நீங்க கவலை விடுங்க. வீட்டோட மாப்பிள்ள இப்ப இதை அபிராமி கிட்ட சொன்னா கண்டிப்பா இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லிடுவா. அதனால கல்யாணம் முடியிற வரைக்கும் இதை பத்தி சொல்ல வேணாம். சரவண முதல்ல தாலியை கட்டட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
ரம்யா, ஹாய், என் பேர் ஈஸ்வரி. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஐயோ, கையை கொடுங்கங்க. எப்படி மறந்துருப்பீங்க? மறக்கக்கூடிய சம்பவமா நடந்துச்சு? ம், உங்களுக்கு சாரி சொல்றதா இல்ல நன்றி சொல்றதான்னு ஒரே குழப்பமா இருக்கு. ஏன்னா அன்னைக்கு அண்ணனுக்கு உங்களோட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருந்தா இன்னைக்கு எனக்கு சரவணனோட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குமான்னு எனக்கே தெரியல. நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்ற மாதிரி தான் இதையும் எடுத்துக்கணும் போல. ரம்யா, இருந்தாலும் ரொம்ப நன்றி என் லைஃப் பார்ட்னரை கண்டுபிடிக்க உதவுனதுக்கு. நீங்க சின்ன வயசுல இருந்தே சரவணன் கூட பழகிருக்கீங்கல்ல?
ஏன் கேக்குறீங்க?
சும்மா சரவணனை பத்தி தெரிஞ்சுக்கதான். நான் பார்த்த வரைக்கும் சரவணன் தன்னை பத்தி யோசிக்கிறத விட அடுத்தவங்கள பத்தி யோசிக்கிறவர்னு நினைக்கிறேன். கரெக்டாங்க?
உன் டார்ச்சர் தாங்க முடியாம தான் நான் உன் லவ்வுக்கு ஓகே சொன்னேன். உன் மேலே எனக்கு இருந்தது லவ்வான்னு கூட எனக்கு சரியா தெரியல.
என்னங்க நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
கரெக்ட் தாங்க, நீங்க சொன்ன மாதிரி தான்.
தெரியும், ஒரு தடவை பார்த்தாலே ஒருத்தர் எப்படின்னு நான் கணிச்சிருவேன். அப்படிதான் சரவணன் ரொம்ப நல்லவருங்கிறதையும் பார்த்த அன்னைக்கே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ரம்யா, நீங்க கூட எப்படின்னு ஓரளவுக்கு நான் கணிச்சு வச்சிருக்கேன். நீங்க எப்படின்னா ரொம்ப அமைதியான கேரக்டர், மனசுக்குள்ள நிறைய வச்சிருப்பீங்க. ஆனா வெளியே எதுவும் ஷேர் பண்ணிக்க மாட்டீங்க. அது கஷ்டமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி. என்ன ரம்யா, கரெக்டா? அப்புறம் போன்ல ஒரு விஷயம் சொன்னேன்ல, கரெக்டா அந்த நேரம்னு பார்த்து போன் கட் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஓகே தானே?
எது?
நான் சரவணனை கல்யாணம் பண்ணிக்கிறது என்ன யோசிக்கிறீங்க? ஐயோ, கல்யாணத்துக்கு என் கூட துணை பொண்ணா நிக்கிறதுக்கு உங்களுக்கு ஓகே தானேன்னு கேட்டேன்.
இல்லைங்க, என்னால முடியாது.
ஏங்க
நான் அன்னைக்கு இங்க இருக்க மாட்டேன், ஊருக்கு போறேன்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? சரவணன் ஃபேமிலியோட ரொம்ப வருஷம் பழக்கம்னு சொன்னாங்க. அவரோட கல்யாணத்தை கூட நீங்க அட்டன் பண்ண மாட்டீங்களா? நியாயமா இவ்ளோ நெருக்கமான நீங்க மணமேடையில நிக்கணுங்க. கல்யாணத்துக்கே வரலன்னு சொன்னா எப்படி ரம்யா?
அந்த ஆசை எனக்கும் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப வர முடியாத ஒரு சூழ்நிலை, என்ன பண்ண முடியும்? பரவாயில்லங்க, சரவணன் வாழ்க்கைக்கு துணையா நீங்க இருக்கும்போது துணை பொண்ணா நான் எதுக்கு?
அட போங்க, என் ஃப்ரெண்டும் கடைசி நேரத்துல சொதப்பிட்டா, இப்போ நீங்களும் வரலங்கிறீங்க. சொல்லுங்கப்பா.
தங்கம், மாப்பிள்ளை வீட்டில் போய் பத்திரிக்கை சாம்பிள் காட்டணுமா? வரியா போயிட்டு வந்துடலாம்.
ஆ வரேன்ப்பா, இப்போ வரேன். அப்பா சரவண வீட்டுக்கு பத்திரிக்கை காமிக்க கூப்பிடுறாரு. ரம்யா, நான் கிளம்புறேன். ம், பாய்.